ஆபாசிந்தரபாஸ்கபம் சமரசம் சர்வாத்மன போதகம்
அட, இது நான் மொழிபெயர்த்த கிரந்தமாச்சே, இதை யார் படிக்கிறது?
சோச்சுஷன் ததாத்து சர்வஜந்தா விவாஹி சித்தாஷ்டகம் அஸ்மசு பிரதேஷ்டகா தஸ்ஸினியதே அதிபதம்.
இதுக்கு என்ன அர்த்தம்?
அதாவது இதுல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம விதிக்கு நாம தான் குருன்னு சொல்றாங்க. மனுஷன்தான் அவனோட எதிர்காலத்தை ஆக்கறதுக்கும் அழிக்கிறதுக்கும் காரணமா இருக்காங்க.
குருமாதா இதை எவ்வளவு அழகாவும் தெளிவாவும் எடுத்து சொல்றாங்க.
ஓ, இதோட அர்த்தம் ரொம்ப ஆழமா இருக்கே.
ஆமா குண்டப்பா.
அம்மா! ஆஹா, என் செல்ல அம்மா வந்துட்டாங்க வந்துட்டாங்க. அம்மா அம்மா அம்மா. ஐயோ, பாத்து பாத்து பாத்துமா பாத்துமா. தென்னாலில எல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லாரும் சௌக்கியம் தானே? குண்டப்பா குடு. அம்மா இதை பாருங்க, நான் உங்களுக்காக லட்டு கொண்டு வந்திருக்கேன். அம்மா குடுங்க. ஐயோ, லட்டு இல்ல, ஆசீர்வாதம் ஆசீர்வாதம். அம்மா சாரதா எங்க போயிருக்காளா? எங்க போயிருக்கா?
அட, சாரதாவோட சிநேகிதிக்கு ரொம்ப உடம்பு முடியாம இருக்காங்களாம், அதனால அவங்கள பார்க்க தெனாலி போயிருக்கா.
நீங்க ரெண்டு பேரும் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒருத்தர் வந்தா இன்னொருத்தர் கிளம்பி போயிடுறீங்க. இப்பதான் நீங்க தென்னாலில இருந்து வந்தீங்க, அவ போயிட்டா. என்னம்மா? சரி, அதை விடுங்க. குருமாதா, உங்களுடைய சமஸ்கிருத உச்சரிப்புகள் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு.
நன்றி பண்டித ராமகிருஷ்ணா. இந்த சமஸ்கிருதத்தை எங்க அப்பா சின்ன வயசுலயே சொல்லி கொடுத்துட்டாரு.
ஆகா ஆகா ஆகா, அப்படின்னா அவர் ரொம்பவே பெரிய புத்திசாலியா இருக்கணும். இதுக்காகவே அவரை வணங்குறேன்.
அம்மா, அப்ப நான் போயிட்டு வரேன். நன்றிம்மா. போயிட்டு வரேன் பண்டித ராமகிருஷ்ணா.
போயிட்டு வாங்க குருமாதா. அம்மா, குருமாதா எதுக்கு வந்தாங்க? சாப்பிட வந்தாங்களா? உங்க லட்டுவை சாப்பிட வந்தாங்களா? இவங்க லட்டு திருட வந்தாங்களா?
கடவுளுடைய பிரசாதத்தை கொடுக்க வந்திருந்தாங்களா?
சுரக்கா குழம்பு.
சுரக்கா குழம்பா? அம்மா, கடவுள் பிரசாதமா யாராவது சுரக்காய் குழம்பு கொடுப்பாங்களா? இந்த சுரக்காய் குழம்பு குருதேவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதான விஷயம்.
குலுமாதாக்கள் ரெண்டு பேரும் ஒண்ணு தானே?
என்னோட புத்தகங்களெல்லாம் யாரு வெளியே எடுத்தது? குண்டப்போ, என்னோட எந்த பொருள் மேலேயும் கை வைக்காதன்னு உங்ககிட்ட நான் எத்தனை முறை சொல்லிட்டு போயிருக்கேன்.
அம்மா சொன்னாங்க, இந்த வீட்ல எல்லாமே ஒருத்தலுக்கு மட்டும் சொந்தம் இல்ல, எல்லாமே எல்லாருக்கும் தான். நன்றிம்மா.
என்ன அங்க பாருங்க, அங்க பாருங்க.
என்னோட லட்டு ஏன் எடுக்கலையா? அம்மா இப்பதானே சொன்னீங்க, இந்த வீட்ல ஒருத்தலுக்கு மட்டும் எதுவும் சொந்தம் இல்ல, எல்லாமே எல்லாருக்கும் தான்.
ராமா, நீ இவ்ளோ சந்தோஷப்படுறதுக்கு எந்த அவசியமும் இல்ல. நீ இன்னும் 2 புத்தகங்களை மொழிபெயர்க்க வேண்டியது இருக்கு. மகாராஜா உனக்கு கொடுத்த கால அவகாசம் கூடிய சீக்கிரமே முடிய போகுது. முதல்ல நான் சொல்றத கேளு. மத்த வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு மொழிபெயர்க்கிற வேலையை பாரு.
ஆமா பந்து, நீ சரியாதான் சொல்ற. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் மொழிபெயர்ப்பு வேலையை முடிச்சாகணும்.
மகாராஜா வாழ்க. வணக்கம் மகாராஜா.
வணக்கம்.
வணக்கம் மகாராணி திருமலாம்பா. வணக்கம் மகாராணி சின்னாதேவி.
வணக்கம்.
மகாராஜா, நீங்க என்ன கூப்பிட்டுருந்தீங்களாமே, ஏதாவது பிரச்சனையா?
நான் உங்களை ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் இங்க கூப்பிட்டிருக்கேன் மகாமந்திரியாரே. உங்களுக்கே நல்லா தெரியும், பண்டிதர் ராமகிருஷ்ணா எனக்கும் ராஜ்யத்துக்கும் நிறைய நல்ல காரியங்கள் பண்ணிருக்காரு. அதுக்காக அவருக்கு நான் எவ்வளவு நன்றிகள் சொன்னாலும் அது பத்தாது. அதை சரி கட்ட நான் அவருக்கு என்ன பரிசு பொருள் கொடுத்தாலும் அதுவும் நிச்சயம் ஈடு ஆகாது. அவருக்கு சமமான பதவியும் இங்க இல்லை. அதனால எனக்கு ஒரு புது யோசனை தோணிருக்கு. அதனால தான் உங்களை கூப்பிட்டேன். நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு பெரிய விழாவுக்கு ஏற்பாடு பண்ணணும். விஜயநகர ராஜ்யத்துல ரொம்ப முக்கியமான எல்லாரையும் அழைக்கணும். இந்த மொத்த விஜயநகரத்து முன்னிலையிலையும் பண்டித ராமகிருஷ்ணாவை நான் கௌரவப்படுத்தி பார்க்கணும்.
மகாராஜா, இது ரொம்ப நல்ல யோசனை.
மகாராஜா, நான் இதுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் செஞ்சிடுறேன். நான் போய் அந்த வேலைகளை பார்க்குறேன்.
கண்டிப்பா மகாமந்திரியாரே.
வணக்கம். வணக்கம்.
நன்றி.
நன்றி.
வாங்க வாங்க மகாமந்திரியாரே, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் குருவே.
என்ன விஷயம் மகாமந்திரியாரே, ரொம்ப பரபரப்பா இருக்கீங்க?
நான் மகாராஜாவோட கட்டளையை நிறைவேற்ற போயிட்டு இருக்கேன்.
அப்படி என்ன கட்டளையிட்டு இருக்கார் மகாராஜா உங்களுக்கு?
மகாராஜா என்ன ஆசைப்படுறாருன்னா, பெரிய விழா ஒன்றை ஏற்பாடு பண்ணி விஜயநகரத்துல இருக்கிற எல்லா மக்களுக்கும் முன்னாடியும் பண்டிதர் ராமகிருஷ்ணாவை கௌரவப்படுத்த விரும்புறாரு.
இன்னொரு முறை சொல்லுங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணாவை கௌரவப்படுத்த போறேன்னு சொன்னாரு. அதனால அதுக்கான ஏற்பாடுகள் பண்ண தான் நான் போய்கிட்டு இருக்கேன். அப்புறம் குருவே, நீங்களும் உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களும் இந்த விழாவுக்கு கண்டிப்பா வந்து கலந்துக்கணும். அப்ப நான் கிளம்புறேன். நன்றி குருவே.
அத பாத்தீங்களா குருவே, நீங்க தான் விஜயநகரோட மகா குருவா இருக்கீங்க. ஆனா இந்த மகாராஜா உங்களையே கண்டுக்காம இருக்காருன்னா.
மகாராஜா உங்களை இந்த கௌரவப்படுத்துற விழாவுல கொஞ்சம் கூட உங்களை பத்தி நினைச்சு பார்க்கலையே குருவே. இது உங்களுக்கு எவ்வளவு அவமானம் சொல்லுங்க. இது அவமானம் தான்.
எப்படியோ 2 புத்தகங்களையும் நான் மொழிபெயர்த்துட்டேன். இத உடனடியா நான் குருதேவர்கிட்ட கொண்டு போய் காட்டியாகணும். இத பார்த்து சந்தோஷப்படுவாரு, ரெண்டும் சரியா இருக்குன்னு ஒத்துக்குவாரு. ஆ.
இதுக்கு வாய்ப்பே இல்ல.
பெரிய விழாவை ஏற்பாடு பண்ணி விஜயநகரத்துல இருக்கிற எல்லா மக்களுக்கும் முன்னாடியும் பண்டிதர் ராமகிருஷ்ணாவை கௌரவப்படுத்த விரும்புறாரு.
இது நடக்காது. நான் இருக்கிற வரைக்கும் பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு கௌரவ விழா நடக்கவே நடக்காது.
குருவே, நீங்க மகாராஜாக்கு எதிரா நடக்க போறீங்களா?
இந்த கௌரவ விழாவை நடத்துறதுக்கான கட்டளையை இட்டதே நம்ம மகாராஜா தான்.
ஆ.
வணக்கம் குருதேவரே. வணக்கம் தனிமணி. வணக்கம் சொல்லிக்கிறேன்.
என்ன விஷயம்? எதுக்கு இங்க வந்திருக்க?
குருதேவரே, நான் மகாராஜா கொடுத்த மொழிபெயர்ப்பு வேலையை மொத்தமா முடிச்சிட்டேன். நீங்க ஒரு முறை பார்த்துட்டா மட்டும் போதும்.
உன்னை கௌரவப்படுத்துற விழாவுக்காக நீ ரொம்ப ஆர்வமா இருக்கியா பண்டித ராமகிருஷ்ணா? நான் உனக்கு பாடம் கத்துத்தரேன். கண்டிப்பா. மொழிபெயர்ப்பு வேலையை சரி பார்க்கறது தான் இப்ப ரொம்ப முக்கியம். மகாராஜா தான் என்ன உனக்கு வழிகாட்டியா நியமிச்சிருக்காரு பண்டித ராமகிருஷ்ணா. அப்புறம் நான் இதை சரி பார்க்காம இந்த மொழிபெயர்ப்பு புத்தகங்கள் எல்லாத்தையும் மகாராஜா முன்னாடி உன்னால சமர்ப்பிக்க முடியாது. இதை நீ என்னைக்கும் மறந்துடாத பண்டித ராமகிருஷ்ணா.
அந்த காரணத்துக்காகத்தானே இது எல்லாத்தையும் உங்ககிட்ட கொண்டு வந்தேன் குருவே.
நல்லது, உக்காரு. அப்புறம் நான் இந்த புத்தகத்தை படிச்சு பார்க்கறேன். உக்காரு உக்காரு.
குருதேவரே, கணபதி மந்திரத்தை முதல்ல படிச்சு ஆரம்பிக்கவா, இல்ல நேரா மொழிபெயர்ப்புக்கே போயிடட்டுமா?
நீ என்னதான் பண்டிதனோ பண்டிதர் ராம கிருஷ்ணா, இது கூடவா உனக்கு தெரியாது? ஒரு நல்ல விஷயத்த கணபதி மந்திரத்தை சொல்லிதான் ஆரம்பிக்கணும்.
மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க குருவே. சுக்லாம்பர் தரம் விஷ்ணும் சசிவர்ண்.
ஐயோ பண்டிதர் ராமகிருஷ்ணா, எதுக்காக நீ இப்படி கத்துற? கத்தாத. எந்திரி, தூரமா போய் நின்னு இதை முதல்ல இருந்து படி.
சுக்லாம்பர் தரம் விஷ்ணும் சசிவர்ணம்.
அட, நீ என்ன சொல்ற பண்டித ராமகிருஷ்ணா? எனக்கு ஒரு வார்த்தை கூட புரியல.
பண்டித ராமகிருஷ்ணா, அந்த புத்தகத்தை என்கிட்ட கொடு. நான் படிச்சு காட்டினா சுவாமிக்கு நல்லா புரியும்.
உத்தரவு குருமாதா. இந்தாங்க.
சுக்லாம் பிரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே கியா சர்வ விக்ன புஷாந்தயே.
பிரமாதம் பிரமாதம் குருமாதா. உங்களோட குரல் எவ்வளவு இனிமையா இருக்கு, அப்புறம் உச்சரிப்புல எவ்வளவு தெளிவா இருக்கு.
வருண்மாலா, சீக்கிரமா போய் தண்ணி கொண்டு வா, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு. இதை கொடு.
சரி சுவாமி.
போ பண்டித ராமகிருஷ்ணா, இந்த இதை புடி, இதை நீயே படி.
சரி குருவே. சுக்லாம்பரதரம்
ஒரு நிமிஷம் பண்டித ராமகிருஷ்ணா, ஒரு நிமிஷம்.
என்ன இன்னைக்கு இவ்வளோ அனலா இருக்கே. தனிமணி, போங்க, போய் அந்த சாமரத்தை எடுத்துட்டு வாங்க.
உத்தரவு குருவே.
நீங்க சொல்றத செய்யறோம்.
குருதேவரே, இப்பவாது நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா அப்போ.
படி படி, சீக்கிரம் படி.
சுக்லாம்பர் தரம் விஷ்ணு.
ஒரு நிமிஷம் பண்டித ராமகிருஷ்ணா, ஒரு நிமிஷம். எனக்கு ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. யாரோ கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க போல இருக்கு. போய் பாருங்க.
குருவே, வெளியே யாருமே இல்ல.
ஆமா, யாரும் இல்ல.
அப்படியா? எனக்கு ஏதோ பிரம்ம போல இருக்கு. சரி பண்டித ராமகிருஷ்ணா, நீ படிக்க ஆரம்பி.
சுக்லாம்பரம்
ஏய் பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீ என்ன பண்ற? மறுபடியும் ஏன் கத்துற? நான் உன்னை படிக்க தான் சொன்னேன், இப்படி கத்த சொல்லல. குடு, என்கிட்ட குடு, நானே படிக்கிறேன். நீ இந்த மொழிபெயர்ப்பை சரியா பண்ணவே இல்லை. நான் இதுக்கு அனுமதி தர முடியாது.
ஆனா குருதேவரே, நீங்க அதை முழுசா படிக்கலையே.
மகான் சுவாமி, நீங்க மகான். வெறும் கொஞ்சம் கேள்விகளையே தொட்டு பார்த்ததுலயே நீங்க மொத்த புத்தகத்தையும் படிச்சு முடிச்சிட்டீங்களே. மகான் நீங்க. வாழ்க சுவாமி, வாழ்க வாழ்க சுவாமி.
போதும் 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 போதும்.
இந்தாங்க சுவாமி.
தண்ணி இப்ப எதுக்கு தண்ணி?
எனக்கு தெரியாது, நீங்க தான் இதை கொண்டு வர சொன்னீங்க.
நான் எப்போ சொன்னேன்?
குருதேவரே, நீங்க அதை படிச்சு கொஞ்சம்.
படிக்கிறேன் பண்டித ராமகிருஷ்ணா.
சுவாமி, இதை என்ன பண்றது?
வருண்மாலா, கொஞ்சம் அமைதியா இரு. நான் பண்டித ராமகிருஷ்ணன் கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா பண்ணுங்க சுவாமி, உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே பண்ணுங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லுங்க, இந்த தண்ணியை நான் என்ன பண்ணட்டும்?
என்ன தண்ணி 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 தண்ணின்னு என் தலையில ஊத்து அந்த தண்ணிய. பண்டித ராமகிருஷ்ணா, இதை படி.
உத்தரவு சுவாமி.
ஏய், என்ன இது? நீ என்ன பண்ற வருண்மாலா?
ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சு சுவாமி, ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சு. நான் உங்க மேல ஊத்தின தண்ணிய என் மேல தீர்த்தமா தெளிச்சு என்ன சுத்தப்படுத்திட்டீங்க சுவாமி. ஆசீர்வாதம் கொடுத்துட்டீங்க சுவாமி, ஆசீர்வாதம் கொடுத்துட்டீங்க.
அட கடவுளே. சரி, நீ கிளம்பு. நீ போ வருண்மாலா, தயவு செஞ்சு நீ உள்ள போயிடு, உள்ள போ.
சரி சுவாமி.
பண்டித ராமகிருஷ்ணா, மகாராஜா தான் என்ன உனக்கு வழிகாட்டியா நியமிச்சிருக்காரு. ஆனா உன்னோட புத்தகத்துல அதிகப்படியான பிழை இருக்கு. இதை மட்டும் மகாராஜா படிச்சா உன்னோட சேர்த்து எனக்கும் தண்டனை கொடுப்பாரு. அதை மட்டும் என்னால ஏத்துக்கவே முடியாது.
குருதேவரே! ஐயோ குருதேவரே!
இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் முதல்ல இருந்து மொழிபெயர்ப்பு பண்ண ஆரம்பி. பொறுத்திருந்து பார் பண்டித ராமகிருஷ்ணா, போக போக என்ன ஆகுதுன்னு பாரு.
அது இல்லைம்மா, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஐயோ இல்லை இல்லை, அது ஓ வணக்கம் பண்டிதர் ராமகிருஷ்ணா. வாழ்த்துக்கள் பண்டிதர் ராமகிருஷ்ணா. நாளைக்கு காலையில மகாராஜா உங்களை கௌரவப்படுத்த ஒரு பெரிய விழாவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. மகாராஜாவுக்கும் விஜயநகர மக்களுக்கும் அப்புறம் எனக்குமே உங்களை கௌரவப்படுத்தி பார்க்கறதுல ரொம்ப பெருமையா இருக்கு. அதனால நீங்களும் உங்க குடும்பமும் விழாவில் கலந்துக்க நாளைக்கு அரசவைக்கு நீங்க கண்டிப்பா வரணும்.
கண்டிப்பா வரோம் மந்திரியாரே.
அப்ப நான் போயிட்டு வரேன் பண்டிதர் ராமகிருஷ்ணா. வணக்கம் அம்மா. வரேம்மா.
அம்மா, குருதேவர் நான் செஞ்ச மொழிபெயர்ப்புகளை ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. நாளையோட மகாராஜா எனக்காக கொடுத்திருந்த காலக்கெடுவும் முடிய போகுதுமா. குருதேவர் தான் எனக்கு இதுல வழிகாட்டின்னு மகாராஜா நியமிச்சதுனால அவர் வேணும்னே இதையெல்லாம் அங்கீகரிக்க மாட்டேங்கிறாரு. இத மகாராஜா கிட்ட நான் எப்படி சொல்ல முடியும்? எனக்கு அப்பவே தெரியும், நான் எவ்வளவு நல்லா மொழிபெயர்ப்பு பண்ணாலும் குருதேவர் அங்கீகரிக்க மாட்டாருன்னு எனக்கு அப்பவே தெரியும். என்ன? சரி. ஒரு பக்கம் குருதேவர் என்னோட மொழிபெயர்ப்பு அங்கீகரிக்கல, இன்னொரு பக்கம் அரசர் என்ன கௌரவிக்க ஏற்பாடு பண்ணிருக்காரு. மொழிபெயர்ப்பை முடிக்க நாளைக்கு தான் கடைசி நாள் கெடு. நாளைக்கே மகாராஜா அதை சமர்ப்பிக்க சொன்னா நான் என்ன பண்ணுவேன்?